சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சிம்ம ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த சிம்ம ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்க வேணும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பொதுவாகவே நம்மளோட எல்லாருடைய எதிர்பார்ப்பும் என்ன தெரியுங்களா? நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும், வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு வந்துட்டு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும், யார்கிட்டையும் கையேந்தி வாழ்கிற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணாம்ப்பா சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம். கஷ்டமும் வரட்டும் வேணான்னு சொல்லலை, ஆனால் கொஞ்சமாச்சும் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ரெஸ்ட்டு விட்டு கஷ்டம் வந்தால் பரவாயில்லையே. இந்த கடவுள் ஓயாமல் அடுத்தடுத்து அடி மேலே அடியாக போட்டுக்கிட்டே இருக்கிறாரு, ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா? இந்த நாள் எப்படி இருக்குமோ, இந்த வாரம் எப்படி இருக்குமோ, அடை இந்த மாதம்தான் எப்படி இருக்குமோன்னு தெரியல. இந்த 2024 தான் நம்மளை வச்சு செஞ்சுது. இந்த 2025 ஒரு நல்ல காலம் பிறக்கும்னு நினச்சோம், நம்மளும் பார்த்துட்ருக்கோம். இந்த வருஷமே முடிய போகுது, இன்ன வரைக்கும் எதுவுமே பெருசாக வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, இந்த பரீட்சை எழுதுவோம் இல்லையா, முதல்ல வந்துட்டு மெதுவாக எழுதுவோம், தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுட்டே இருப்போம். ஆனால் பரீட்சை முடியக்கூடிய சமயத்தில் வந்து பார்த்தோன்னா கடகடன்னு எழுதியிருப்போம். ஸோ அந்த கடைசி நேரத்தில் எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்று கொடுத்துருக்கும். அந்த மாதிரி தாங்க உங்கள் வாழ்க்கையும். இந்த வருஷ கடைசியில் தான் நிறைய விஷயங்களில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குங்க, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அது என்னன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி, காலபுருஷ சக்கரத்தில் சுழலக்கூடிய இந்த 12 ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுதுங்க. பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். முக்கியமாக வேலை எப்படி இருக்குமோ, தொழில் நல்லபடியாக அமையுமா, வாழ்க்கையில் நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். அதே மாதிரி உன் கிரகங்களினுடைய மாற்றமும் இருக்குங்க. அதன் காரணமாக நமக்கு எந்த மாதிரியான பலன்கள், சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். அதே சமயம் சில ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் பெருத்த போராட்டமெல்லாம் இருக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்தில் இருக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு போராட்டமாக இருக்க போகுது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதன் அடிப்படையில் பார்க்குறப்போ நவ கிரகங்களினோட அமைப்பில் திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்கும்போது அஞ்சாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி, சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு வெளிச்சமான மாதமாக இருக்க போகுதுங்க, இல்லை இருண்ட மாதமாக இருக்க போகுதா எப்படின்னு பார்க்கலாங்க. ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே அதை பற்றின சுருக்கமான விளக்கம் தெரியுங்களா? இந்த கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் தப்பானவனை கூட அட நல்லவன் அப்படின்னு சொல்லணும். அவனுக்கே தெரியும் அவன் தப்பானவன்னு. அவன் வந்து பார்த்திங்கன்னா பல பேரோட வயித்தெரிச்சலில் தான் வாழ்க்கையே நடத்திக்கிட்டு இருப்பான் அப்படின்னு. ஆனால் அவனுக்கு ஒரு பெருமை பேசணும் இல்லையா? ஸோ மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி பேசணும். ஆனால் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒளிவு மறைவு கிடையாது. நீ நல்லவனாக இருந்துட்டு போ, நீ கெட்டவனாக இருந்துட்டு போ, எப்படி வேணால் இருந்துட்டு போ அப்படிங்கிற அளவுக்கு தான் இருப்பீங்க. மனசில் பட்டதை பேசிக்கிட்டு இருப்பீங்க. இதனாலேயே பல பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே உங்களுக்கே தெரியாது நமக்குள்ளே இத்தனை பேர் எதிரிகள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு எதிரிகளை சம்பாரித்து வச்சுருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே. ஏன் மேடம் நீங்கள் வேறு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஆல்ரெடி 1008 பிக்கல் புடுங்கல் சுற்றிக்கிட்டு இருக்குது, எந்த பக்கம் பாரு நல்லவன் கெட்டவன்னு தெரியாமல் போயிட்டுருக்கு அப்படின்னா இதுக்கு காரணமே இதுதாங்க. மனசில் பட்டதை பேசுகிறீங்க, எந்த ஒரு செயல்பாடுலேயும் ஒளிவு மறைவு கிடையாது. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றா ஒழிச்சு ஒன்றை மறைச்சி வச்சு தான் வாழ்க்கையவே நடத்தணுங்க. அதுதான் வந்து எப்போவுமே சிறந்த வாழ்க்கைக்கான ஒரு வழி. அதுக்காக தான் நான் தப்பு பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. இந்த காலகட்டத்தில் இந்த கலியுகத்தில் நல்லதை மறைச்சி வச்சு தான் வாழ்க்கையவே நடத்தணும். அதை மட்டும் ஃபாலோ பண்ணாக்க சிம்ம ராசிக்கு வாழ்க்கை வந்து சிறப்பான வாழ்க்கையே இருக்குங்க, சிறப்பான எதிர்காலம் இருக்குது. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா உங்களுடைய உணர்வுகளுக்கு வந்து ஒருத்தர் கூட மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் உங்கள் சைடும் பார்ப்பீங்க, உங்களுக்கு அடுத்து இருக்கவங்க கூட அவங்களுடைய உணர்வுகளை மதித்து தான் நீங்கள் ஒரு செயல்பாடுகளில் இறங்குவீங்க. உங்களுடைய செயல்பாடும் அப்படி தான் இருக்கும். நான் ஒரு விஷயம் செய்கிறேன்ப்பா, எனக்கு எந்த மாதிரியான பலன், அதே மாதிரி சுற்றி இருக்கவங்களுக்கு எந்த மாதிரியான பலன் அப்படின்னு யோசிப்பீங்க. ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு பாதிப்பே வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தான் நான் வாழணும் அப்படின்னு வாழ்க்கையை நடத்திட்டுருக்கீங்க. இதையும் புரிஞ்சிக்காமல் சில ஜென்மங்கள் வந்து உங்களை சுற்றி நிறைய குற்றங்களையும் குறைகளையும் உங்களை காலி பண்ணணும்னு சுற்றிக்கிட்டு இருக்கு. இது உங்களுக்கும் தெரியும், அந்த கடவுளுக்கும் தெரியும். இருந்தாலும் கடவுளினுடைய அனுகிரகத்தினாலும் உங்களுடைய உண்மையான கேரக்டர்னால தான் வாழ்க்கை சக்கரத்தை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ணட்டும், என்னோட கேரக்டரை நான் மாற்றிக்கிட்டுமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, கிடையவே கிடையாது. உங்களுடைய இந்த மனசு தான் உங்களுடைய ப்ளஸ். இந்த விஷயத்தை மற்றவங்க தப்புன்னு சொல்கிற அளவுக்கு அவங்க உங்களுக்கு புஷ் பண்ணுவாங்க. நீங்களே ஒரு சிலர் நினைப்பீங்க, நம்மளோட புத்தி தான் சரியில்லை போல் அப்படின்னு எல்லாம் நினைப்பீங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க, உங்களுடைய செயல்பாடுகள் கரெக்டாக இருக்குது, கடவுளுடைய அனுகிரகம் இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க, நல்ல வெளிச்சமான பாதை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இப்படிப்பட்ட உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் நல்ல அமைப்பு இருக்குங்க. எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது. தவறாமல் வாழ்க்கையை எல்லா விதத்துலேயும் சரியாக நடத்துகிறீங்க நீங்கள் தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்ல பிளான் பண்ணி செய்யுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாகவே தாங்க நடக்கும். மனசில் சந்தோஷம் பெருகுங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, அதை அசால்ட்டாக சமாளித்து முன்னேற போகிறீங்க. தெளிவான முடிவுகள் எடுக்கிறது காரணமாக உங்களுக்கு இத்தனை நாளாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வருங்க. தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது மேம்படுங்க. மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்கள் கையில் பணம் இருக்கும். மற்றவங்க செய்ய தயங்குற விஷயத்தை கூட சர்வசாதாரணமாக செஞ்சு முடித்து மற்றவங்களினுடைய பாராட்டுகளை பெற போகிறீங்க. முக்கியமாக உங்களுக்கு ஆதரவு பெறுங்க. எப்பேற்பட்ட சூழலையும் சமாளித்து நீங்கள் முன்னேறதுனால தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் இருக்கும். தொழில் சிறப்பாக இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். புதுசாக ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்கும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைக்குங்க. அவங்களுடைய ஆதரவின் காரணமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையை அதிகரிக்குங்க. உங்களுடைய மேலதிகாரி உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் திறம்பட செஞ்சு முடித்து பாராட்டுகளை பெறுவீங்க. அதன் காரணமாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க. அடுத்தது குடும்பத்தில் இத்தனை நாளாக இருந்து வந்த டென்ஷன் எல்லாமே குறையும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவுங்க. குழந்தைகளோட எதிர்காலம் பற்றின உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே அதிகமாகும். நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களால் அடுத்தடுத்ததாக நட்பு வட்டாரத்தை நண்பர்களால் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்குங்க. தக்க சமயத்தில் பெண்களுக்கு அனைத்து தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்தை செஞ்சு முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். மனசில் மகிழ்ச்சி உண்டாகும். நினச்சதை நினச்ச மாதிரியே சாதிச்சு காட்ட போகிறீங்க. அடுத்ததாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலம் பற்றின உங்களுடைய சிந்தனைகள் மேலோங்கும். எல்லா காரியங்களையுமே நல்லபடியாக நடக்குங்க. நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய வேலையில் இத்தனை நாளாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து செய்கிறதா இருந்தாலும் சரிங்க, அதை ஆராய்ஞ்சு செஞ்சீங்க அப்படின்னா காரிய வெற்றி உண்டாகும். சாதகமான பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆயுதங்களை கையாளும் போது ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. வண்டி வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கை அவசியங்க. வீண் செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தவங்களுக்கு எவ்வளவு தான் நீங்கள் நல்லது செஞ்சாலுமே சரிங்க, அது உங்களுக்கு கெட்டதாக வர்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அதனால் மற்றவங்களுக்கு உதவியே செஞ்சாலும் சரி, அதில் வந்துட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யுங்க. அடுத்ததாக மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது தங்கு தடை இல்லாமல் நடக்குங்க. உங்களுக்கு சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலில் வியாபாரம் மூலம் வர வேண்டிய லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த நேரத்தில் வந்து சேருங்க. எதிர்பார்த்த நிதி உதவியும் ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஆர்டர்களுக்கு கொஞ்சம் அலைய வேண்டியிருக்கும். அலைச்சல் அதிகமானாலும் அனுகூலம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மாற்றம் விருப்பம் இல்லாத வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சி வீண்வாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வீண்வாதங்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. சூரிய பகவான் ஆளக்கூடிய ராசி, காலபுருஷ தத்துவத்தில் அஞ்சாவதாக வலம் வரக்கூடிய ராசி, நெருப்பு ராசி, ஆளுமை மற்றும் நிலையான மனநிலையை கொண்டவங்க யாருங்க? நம்ம சிம்ம ராசிக்காரங்க தான். நம்மளோட சிந்தனை, செயல் எல்லாமே இவங்களுடைய தீர்க்கமான மனநிலையை வந்து பிரதிபலிக்கும். தைரியமும் உற்சாகமும் கொண்டவங்க. எந்த ஒரு போட்டியாக இருக்கட்டும், எந்த ஒரு இடத்துலையா இருக்கட்டும், இவங்க இருக்கக்கூடிய இடத்துல முதன்மை இடத்தை பிடிக்கணும்னு முற்படுவாங்க. அப்போ மற்றவங்களை அடக்கி ஆள நினைக்கிறாங்க போலையே, மற்றவங்க யாரும் வளரக்கூடாது, தான் மட்டும்தான் வளரணும்னு நினைக்கிறாங்க போலையே அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. சிம்ம ராசியை அப்படி மட்டும் யாரும் அடையாளப்படுத்திடவே கூடாது. ஒரு வீட்டில் சிம்ம ராசி இருக்காங்கன்னா கூட நல்லது கட்ட அவங்க பார்க்குறாங்கன்னா எங்கே வந்து தப்பு நடந்துருமோ, எங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோத்துருவோமோ, எங்கே வந்து நமக்கு விருப்பப்பட்ட இடத்துல விருப்பமானவங்களுக்கு எல்லாம் ஏதாவது பாதிப்பு வந்துருமோ, இப்படி பயந்துட்டு யாரையுமே அவ்வளவு சீக்கிரமாக நம்ப மாட்டாங்க. அதனால தானே எல்லாத்துலேயுமே போய் எல்லாத்தையுமே இழுத்து போட்டு செய்யறதுல இவங்க முதன்மையானவங்க. ஆளுமை திறன் இருக்கும், அதிகார தோரணம் இருக்கும். ஆனால் எல்லாரும் நட்பாக பழகுவாங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. அட போமா, நீ சிம்ம ராசிக்காரங்க, நாங்களே ஏழையாக தான் இருக்கோம், எங்களுக்கே உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு. ஏன்னா நீங்களே ராஜாவுக்கு ராஜாவா வந்து உதவி செய்ய முடியுமா? ராஜா பார்த்து யாருக்காவது நல்லது செஞ்சாதாங்க உண்டு. ஸோ அந்த வகையில் நீ வந்து எங்களை வாழ்த்துறியா இல்லை தூத்துறியாமா, ராஜா மாதிரி இருந்தால் எங்களுக்கு எதுக்கு இந்த கூஜா வாழ்க்கை அப்படின்னு தானே கேட்குறீங்க. எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? தெரியாமல் இல்லைங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்களை பற்றின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஆனால் இந்த கஷ்டத்திலும் நீங்கள் யார்கிட்டையாவது கை கட்டி நிற்கிறீங்களா? யார்கிட்ட உதவின்னு போய் நிற்கிறீங்களா? யார்கிட்டையாவது உதவின்னு போய் கேட்குறீங்களா? எதுவுமே இல்லைல்ல. தான் கை தான் தனக்கு உதவி, தான் உழைச்சாதான் தனக்கு கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்போது நீங்கள் ராஜா தாங்க. பக்கத்து நாட்டில் உதவி கேட்கல, பக்கத்துக்கு நாட்டுக்கு அடிமைப்பட்டும் வாழலை. அப்போ அந்த ராஜா மகாராஜா தானே, அதுதான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு மனுஷன் இன்னைக்கு வந்து அவனோட வாழ்க்கையை அவனே பார்த்துக்கிறது தாங்க ராஜா வாழ்க்கை. அதில் சிம்ம ராசிக்கு குறையே கிடையாது. பேசுகிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, சரி எதையோ சொல்ல வர இல்லை, அதை கொஞ்சம் சொல்லு. ஏதாவது நாங்கள் மாற்றிக்கிட்டால் நல்லது நடக்குமா, இல்லை ஏதாவது கிரகங்கள் வந்துட்டு பாவப்பட்டு எங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ண போகுதா, கொஞ்சம் பார்த்து சொல்லேன்னு யோசிப்பீங்க இல்லையா? கட்டாயம் சொல்கிறேங்க. இப்போது காலங்காலமாக கஷ்டப்படக்கூடிய சிம்ம ராசிக்கு 100% உண்மைங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த விஷயங்கள் கூட நடக்குங்க. ஒரு 6 விஷயம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் தினம் தினம் செய்யக்கூடிய தவறுகள், எக்காரணத்தை கொண்டும் இந்த விஷயங்களை மறுபடியும் செஞ்சிடாதீங்க. இது லைஃப் டைம்க்கு பயன்படக்கூடிய ஒரு 6 குறிப்புகள் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ சிம்ம ராசி காலங்காலமாக கஷ்டப்படுறோம், கரெக்டு தான். கடந்து வர்றதுக்கு வழியை சொல்கிறேன். அதாவது இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருண்டு போன வாழ்க்கைக்கு வெளிச்சம். டைலாக்கெல்லாம் பெருசாக பேசிக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் ஜோசியக்காரரா அப்படின்னு போய் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக நினச்சிக்காதீங்க. நவ கிரகங்கள் அது இதுன்னு சொல்லி அங்கே இருக்காரு இங்கே இருக்காரு இப்படி அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க தெரியுமா? ஏமா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி மந்திரம் சொல்கிறாங்க தெரியுமா, நீ எல்லாம் என்னமா ஜோதிடம் படித்த, இப்படி புரியாமல் பேசுன, புரியாமல் இது பண்ணால் கொஞ்சம் படபடன்னு பேசுனா முன்னாடி பின்னாடி அப்படி கொஞ்சம் தோரணையாக பேசிட்டா அவங்க உண்மையான ஜோதிடரா? பாமர மக்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வந்து கதை கதை சொல்லுதுப்பா இப்படின்னு சொல்கிறீங்க. நம்புகிறவங்களுக்கு நம்பிக்கை தாங்க முக்கியம். நம்ம அதிபதியோட செயல்பாடு எப்படி இருக்கும் எல்லாத்தையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். இப்போ உங்களுடைய அதிபதியை வச்சு தான் உங்களோட வகையில் அதிபதியான சூரிய பகவான் கடகராசியில் பிரவேசிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. ஆல்ரெடி சூரிய பகவான் நீங்கள் நெருப்பு கிரகம், சந்திர பகவான் குளுமையான கிரகம். அவருடைய வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க. இது சிம்மத்திற்கு சாதகமாக பாதகமாக? நெருப்பு தண்ணியோடு சேர்ந்தா என்ன ஆகும்? கண்டிப்பாக தெரியுங்க, நெருப்பு அணைஞ்சு போயிடும். அப்போது எங்களுக்கு பாதிப்பா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எப்பேற்பட்ட பாதிப்புமே ஒரு கை நம்ம பார்த்துடலாம். பயப்படவே வேணாங்க. எல்லா கிரகமும் உங்களுக்கு மோசமாக இல்லை, சரிங்களா? ஒரு சில விஷயங்களில் மாற்றத்தை பார்த்துட்டோம் அப்படின்னா தலைக்கு வந்த விஷயத்தை கூட தலைப்பாக்க விட போகும் அப்படின்னு தட்டி விட்டுறலாங்க. அப்படி நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. சிம்ம ராசிக்காரங்க தயவு செஞ்சு சொல்கிறேன், அனுதினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்கள். இதை யார் யார் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரில. அப்படி ஃபாலோ பண்ணியிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு கட்டாயம் வாழ்க்கை வந்து வெளிச்சகரமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்குங்க. இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வர்றது அப்படிங்கிறத நீங்கள் உணர முடியும். நீங்கள் வேணால் நமஸ்காரம் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து ஒரு 10 நாள் போகட்டுமே, அதுக்கப்புறம் நீங்களே யோசிப்பீங்க, பரவாயில்லப்பா முன்ன இருந்ததுக்கு இப்போ ஏதோ ஒரு மாதிரி சாதகமாக எல்லாம் நடக்கிற மாதிரி தோணுதுன்னு கூட உங்களுக்கு உணர்த்த வைப்பார். இது அனுதினமும் செய்கிறவங்களுக்கு எந்த மாதிரி மாற்றம்னு நான் சொல்ல வேண்டியது இல்லைங்க, நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. எந்த ஒரு விஷயமும் நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியுங்க. இப்போ நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோன்னா, நம்ம கஷ்ட காலத்தில் யாராவது நல்லா இருக்கியா அப்படின்னு கூட கேட்குறதுக்கு இல்லை, சாப்பிட்டியான்னு கேட்குறதுக்கு இல்லை, இதில் நமக்கு வந்து நல்லது நினைக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு கஷ்டப்படுறோம் இல்லையா? எல்லா உறவுகளுமே போலியாக இருக்குது. கலியுகம் அப்படிங்கிறது இதுதாங்க. ஸோ இப்படி பற்றற்ற வாழ்க்கையில் வாழக்கூடிய நமக்கு யாராவது நல்லது செய்வாங்களா அப்படின்னு யோசிச்சிங்க இல்லையா? உங்களுக்காக நாங்கள் இருக்கோங்க. எங்களால் முடிஞ்சது. ஏன்னா எல்லாரையும் தேடி தேடி உங்க என்ன கஷ்டம் என்ன பண்ணணும் அப்படின்னு நாங்கள் கேட்க முடியாது. ஆனால் ஒன்று பண்ணலாம், இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நாங்கள் உங்களுக்கான பதிலை வந்து சொல்கிறோம். எல்லாத்தையும் விட மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் வலிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிம்மராசிக்காரங்க. தாங்கிட்ட நிறைய பொருள் வேணும், ஆனால் தனக்காக வச்சுக்க கூடாது, எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் இப்படி நினைக்கிறவங்க நீங்கள் இல்லையா? உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே அமோகமாக வரப்போகுதுங்க. நிறைய பேர் உங்கள் கூடவே இருந்துட்டு உங்களை எப்படா ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத உங்களால் மறுக்க முடியுமா? கண்டிப்பாக நீங்கள் எப்படா வீழ்வீங்க அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்கங்க. உங்களுக்கான இந்த நம்பிக்கையானது எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் நம்பிக்கையை மட்டும் நீங்கள் கைவிட்றாதீங்க. நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் உங்களால் எந்த ஒரு விஷயத்துலையும் ஜெயிக்கவே முடியும். சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் லாபம் வருங்க. உங்களுடைய தொழில் மூலமாக லாபம் கிடைக்கும். பெண்கள் மூலமாக ஆதாயம் அனுகூலம் கிடைக்கும். இது ராசிநாதன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால ரகசியத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரே வழின்னு சொன்னேன் இல்லையா, அது இதுதாங்க. தங்களை பற்றின ரகசியங்களை அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கணும். அது தொழில் ரகசியமாகட்டும் இல்லை உங்களுடைய பர்சனல் ரகசியமாகட்டும், ஏதாவது ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நீங்கள் வச்சுருக்கீங்களா, அதை அப்படியே அமுக்குங்க. எல்லாம் வருவாங்க, அப்படியே உங்களை தூக்கி வச்சு உங்கள் தெய்வம் மாதிரி தாளாட்டுற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. யாரையும் நம்ம குடும்பமாகவே இருக்கட்டுங்க. சிம்ம ராசிக்காரங்களே, நீங்கள் திருமணம் ஆனவங்களோ ஆகாதவங்களோ பர்சனல் அப்படிங்கிறது உங்களுடைய பர்சனலாகவே இருக்கட்டுங்க. அதோட உங்களை பொறுத்த வரைக்குமே எதிர்பாலினத்தவர்களால் ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பெண்களாலையும், பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆண்களாலையும் அசிங்கம் அவமானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உஷாராக இருங்க, புரியுதுங்களா? மிகுந்த கவனம் தேவை. அதே மாதிரி துணைக்காக செலவு செய்வீங்க. லாபாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறது துணைக்கான செலவுகளை செய்வீங்க, அது ஒரு சந்தோஷம்தான். அதே போல் 10ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் அமர போகிறாரு. அங்கே குருவும் இருக்கிறதுனால அற்புதமான காலகட்டம் இருக்கும். முதலீடுகள் மூலமாக லாபம் பெறுவீங்க. இடமாற்றம் உண்டாகும். வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதுக்கான யோகம் இருக்குங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வீங்க. ஆன்மீக ஸ்தலத்துக்கு போயிட்டு வருவீங்க. சித்தர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இதோட உள்ளுணர்வு சக்தி அதிகமாகுங்க. அந்த காலகட்டம் தான் இது. உங்களுக்குள்ளேயே தோணும், நம்ம இங்கே போகலாம், அங்கே போகக்கூடாது, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, அந்த மாதிரி எல்லா விதமான சூழ்நிலைகளையுமே நீங்கள் வந்து அசால்ட்டாக கடந்து வருவீங்க. அம்பிகை வழிபாடு இன்னும் உங்களுக்கு வந்து அற்புதத்தை ஏற்படுத்துங்க. அனுகூலமாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் கூட சேரக்கூடிய அமைப்பு யோகம் இருக்குங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போ வந்து ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தோடு நீங்கள் வந்து வலம் வர போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாக போகுது.